மார்க் எட்டாவது அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறு வசனம் வரைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு சுகமளிக்கிற ஒரு காரியம் உண்டு. இயேசு வந்து எல்லாத்தையும் ஈஸியாக சுகம் அளிச்சிருவார். ஒரு வார்த்தை சொல்லி சுகம் அளிச்சிருவாரு. அவர் கையை வச்சா சுகமாயிடும். பல காரியங்கள் இயேசு சுகப்படுத்தி இருக்கிறார். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சுகம் ஆண்டவர் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. என்ன சுகம்? முதலாவது ஒரு குருடனை வந்து வருகிறான். இயேசுவோட கையை வைக்க சொல்றாங்க. இயேசு வந்து அவனை ஊருக்கு வெளியே கூட்டு போயிட்டு அவன் கண்களிலே அவர் உமிழ்கிறார். அப்போ வந்து பார்க்கிறாயா என்று கேட்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், சரியா பார்க்கல, எனக்கு தெரி தெளிவா எனக்கு தெரியல, ஆனா மனிதர்களை எல்லாம் மரம் போல நான் பார்க்கிறேன் அப்படின்னு ஒரு தெளிவற்ற ஒரு சுகம். பாருங்க, ஏசப்பா வந்து நிறைய நேரம் யோசிப்போம், என்னடா ஏசப்பா சுகம் கொடுத்தா இன்ஸ்டன்டா ஹீலிங் நடக்கும்னு பார்த்தா இவனுக்கு வந்து பாதி பார்வை தான் வருது. ஏசப்பாக்கு என்ன வல்லமை குறைஞ்சு போச்சா? அந்த நேரத்தில் ஏசப்பாக்கு பவர் எதுவும் கம்மியா இருந்துச்சா? அடுத்தது ஏசப்பா வந்து அந்த மண்ணை பிசைஞ்சு கண்ணில் வச்சு பூசிட்டு அதுக்கப்புறம் கேட்குறாரு, ஆ இப்போ நல்லா பார்க்கிறேன். பாருங்க, ரெண்டு முறை அவனுக்கு வந்து இயேசு ஹீல் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. இதை ஏன் இங்கே படிக்கிறோம்? படிக்கும் பொழுது இதை புரிந்து கொள்ளனா என்ன பண்ணணும்? மேலே பார்த்துருவோமே. மேலே பார்த்தா எதோட முடியுது அந்த சம்பவம்? மேலே இருக்கிற சம்பவம், இயேசு சீஷர்களை பார்த்து கொஞ்சம் சொல்றாரு, அதட்டுறாரு. பதினேழாவது வசனத்திலிருந்து பாருங்க. உங்களிடத்தில் அப்பங்கள் இல்லை இல்லாதபடியினால் நீங்கள் யோசனை பண்ணுகிறது என்ன? இன்னும் சிந்தியாமலும் உணராமலும் இருக்கிறீர்களா? இன்னும் உங்கள் இருதயம் கடினமாய் இருக்கிறதோ? இருபத்தொன்னு பாருங்க எப்படி முடியுது. அப்படியானால் நீங்கள் உணராது இருக்கிறது எப்படி? எப்படி முடியுது? என்ன இன்னும் புரிஞ்சுக்கலையா? ஏசப்பா சீஷர்களை பார்த்து சொல்றாரு, இன்னும் உங்களுக்கு ஒரு புரிதல் வரலையா? இன்னும் உங்களுக்கு ஒரு தெளிவு வரலையா? இன்னும் என்னை பற்றி அறிந்து கொள்ளுகிற அந்த அறிவு உண்டாகவில்லையா அப்படின்னு ஒரு இயேசு முடிக்கிறார். இப்ப இந்த சம்பவம் வருகிறது. இந்த சம்பவத்திற்கு அடுத்த சம்பவம் என்ன வருது பாருங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான சம்பவம். இந்த வசனம் முடிஞ்சோடனே, இந்த சுகமளித்தது முடிஞ்ச உடனே இயேசு வந்து சீஷர்கள்ட்ட கேட்கிறாரு, என்னை யார் என்று ஜனங்கள் சொல்லுகிறார்கள்? அப்போ பேதுரு வந்து சொல்றாரு, கரெக்டா சொல்லிடுறாரு, பதில் சொல்லிடுறாரு, நீர்தான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து மேசியா அப்படின்னு கரெக்டாக சொல்லிடுறாரு. ஏசப்பா உடனே, சரிப்பா, ஆனால் கொஞ்சம் அமைதியா இரு, இப்போ போய் இதெல்லாம் எதுவும் சொல்லாத, ஏன்னா நான் வந்து கொஞ்சம் பாடுபட வேண்டியது இருக்கு, நான் மரிக்க வேண்டியது இருக்கு, அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லும் பொழுது பேதுரு என்ன பண்றாரு, கூப்பிட்டு இயேசுவை கொஞ்சம் திட்டுறாரு, கோபமா கடினமான வார்த்தைகளை உபயோகித்து திட்டுறாரு. உடனே இயேசு என்ன சொல்றாரு, அப்பாலே போ சாத்தானு அப்படின்னு பேதுருவை பார்த்து, நீ இன்னும் புரிஞ்சுக்கல பேதுரு, நீ இன்னும் புரிந்து கொள்ளல. இப்ப இந்த சுகம் அளிக்கிற இந்த சம்பவத்துக்கு மேல என்ன நடந்துச்சு? இன்னும் நீங்கள் உணராது இருக்கிறது என்ன? இன்னும் உங்களுக்கு புரியலையா? இன்னும் யோசிக்காமல் இருக்கிறீர்களா? அந்த சுகம் அளிக்கிற சம்பவத்துக்கு கீழே என்ன வருது? பேதுரு இன்னும் ஆண்டவரை புரிந்து கொள்ளவில்லை. அந்த மேசியாவினுடைய அந்த அந்த காரியங்களை, எதற்காய் வந்தார் இவர், எதற்காக இந்த உலகத்தில் வந்தார், அடிக்கப்படுவதற்காக வந்தார் என்கிற காரியங்களை புரிந்து கொள்ளாமல் ஒரு புரிதல் அற்ற தன்மையோடு சீஷர்கள் இருக்கிறார்கள். அதை தான் இந்த சுகமளிப்பதன் மூலமாய் இந்த மார்க் ஆக்கியோன் எழுதுகிறார். எப்படி இந்த குருடனுக்கு ஃபர்ஸ்ட் ஹீலிங்ல கொஞ்சம் தெரியல, ஃபர்ஸ்ட் இயேசு ஹீல் பண்றாரு, அப்போ சரியா புரிந்து கொள்ள முடியல.
கொஞ்சம் தான் புரியுது, நீர் மேசியான்னு புரிஞ்சுக்கிட்டேன், ஆனா இன்னும் ஒரு ஃபுல் தெளிவு இல்லை. ரெண்டாவது முறை இயேசு ஹீல் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அப்போ தெளிவாய் புரிந்து கொண்டார்கள். அதே போல இயேசு வந்த ஃபர்ஸ்ட் இவங்க புரிஞ்சுக்கல, கடைசியில உயிர் தெழுந்த இயேசு வந்த பிற்பாடு எல்லோரும் இயேசுவை புரிந்து கொண்டார்கள். ஆகவே இப்படியாக நம்ம ஒரு ச- சம்பவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மேலேயும் கீழேயும் படிக்கும் பொழுது அந்த எழுத்தாளர் பாருங்க, இது வந்து அவர் எழுதும் பொழுது நிறைய அப்படி எழுதுறது, நம்ம நம்ம புக் புத்தகம்லாம் படிச்சிருக்கோம், ஒரு கதையெல்லாம் படிக்கும் பொழுது அவங்க அப்படி எழுதுற அந்த ரைட்டர்ஸோட கிரியேட்டிவ் மைண்டு, அவங்க கிரியேட்டிவாக சில காரியங்களை அழகாய் உள்ளே கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து இணைத்து அவர்கள் எழுதி காண்பிப்பார்களே. அதே போல தான் இங்கே அந்த மார்க் ஆக்கியனும் எழுதி வைத்திருக்கிறார், ஒரு சுகமளிக்கிற காரியத்தை வைத்திருக்கிறார். மேலேயும் கீழேயும் அது என்னன்னு நம்ம படிச்சாதான் விளங்கும். ஏன் இவனுக்கு ரெண்டு முறை இயேசு சுகமளிக்க வேண்டியதாக இருந்தது? ஏன்னா இந்த சீஷர்களுக்கு ஆண்டவர் ரெண்டு முறை அவர்களை தெளிவுபடுத்த வேண்டியதாக இருந்தது, அவர் யார் என்று காண்பிப்பதற்காய். ஆகவே.